ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இருபத்தெட்டு, அதாவது இன்றைக்கான இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் சவர்ணம் கேரளம் இருபத்தொம்போது குழுக்களில் வெற்றி நிச்சயம் சொல்லியிருந்தோம். இன்னைய ரிசல்ட்டு அப்படிங்கிறத பார்க்குறப்ப சைபர் நாற்பத்தி எட்டு தான் இன்னைக்கான ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் எப்படி எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான ரிசல்ட் சைபர் நாற்பத்தெட்டு. இந்த நம்பர் எப்படி எடுத்து கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். நம்ம இப்போ சிங்கிள் டிஜிட்ல எடுத்துக்கலாம். சைபர் நாற்பத்தெட்டு. இப்போ பார்த்தோம்னா சைபர் வந்து நம்ம ஏழு நாலு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தோம்னா பி போர்டில் எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். சி போர்டில் மூணு சைபர் எடுத்திருக்கோம். ரிசல்ட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். ஆனால் அதை அப்படியே ஆப்போசிட்டில் எடுத்து கொடுத்துருக்கோம். சைபர் நாற்பத்தெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சைபர் வந்து நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய நம்பராக இருக்கும். பி போர்டில் வரக்கூடிய நம்பரு நாலாக இருக்குது. சி போர்டில் வரக்கூடிய நம்பரு பி போர்டில் இருக்குது. ஜஸ்ட் எல்லாமே மாற்றி கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து நம்ம பாக்ஸ் நம்பரில் மிஸ் பண்ணலை. நம்பரை எடுத்து நம்ம ஜஸ்ட் மிஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பாக்ஸில் எப்படி எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். சைபர் இருபத்தெட்டு சைபர் நாற்பத்தி எட்டு கொடுத்துருந்தா நம்ம தரமான ஒரு வின்னிங் எடுத்துருந்துருக்கலாம். நமக்கு எட்டு ஆட்டத்தில் இருக்கும் தெரியும். சைபர் ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு சைபர் இருபத்தெட்டு சைபர் இருபத்தெட்டு சைபர் நாற்பத்தி எட்டு பி போர்டு மட்டும் நமக்கு நாலு பாஸ் ஆகிருந்தால் தரமான வின்னிங்காக இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இது போல் இல்லாமல் தரமான வெற்றியோடு நம்ம வந்து இன்றைய நாளைய கணிப்பில் நம்ம வந்து வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கான இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் karunya எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு குழுக்களில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். தரமான வெற்றியோடு நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கான ஆல் போர்டு நம்மளோட கணிப்பில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் கொடுப்போம். சிங்கிள் நம்பர் கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு நமக்கு ஒன்பது கட்டாயம் வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வெற்றி வரக்கூடிய ஒரு சான்சஸ் நமக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பர் தான் நான் சொல்லுவேன். என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஆல் போர்டு எந்த சிங்கிள் டிஜிட்டில் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ single digit A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் தான் சொல்ல போகிறோம். உங்கள் கெஸிங்கில் இந்த போர்டில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் நமக்கு வந்து இந்த மீண்டும் வந்து எட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எட்டு வந்து மீண்டும் வந்து இப்போ நாற்பத்தெட்டு சி போர்டில் வந்து எட்டு நமக்கு வந்து நாளை ஆட்டத்தில் நமக்கு ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். அதே போல் இந்த எட்டு ஏ போர்டில் வராத பட்சத்தில் சப்போர்ட் ஆகக்கூடிய நம்பர் ஆறு. இதுதான் நமக்கு ஏ போர்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் எட்டு ஆறு வந்து நிச்சயம் வந்துடும். பி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து ஒன்பது ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து நாளைக்கு பி போர்டில் எட்டு இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் நிச்சயம் வந்து ஒன்பது வந்து வரும். இந்த ஒன்பது வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரு நான்கு. இதுதான் என்னோட கெஸிங்கில் இருக்கக்கூடிய best B board number. C போர்டில் நமக்கு வந்து இரண்டு நமக்கு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் ரெண்டு வரும். அந்த ரெண்டு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரு ஐந்து. நமக்கு ஐந்தும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இனி வரும் தேதிகளில் நமக்கு அஞ்சு வந்து ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வந்து வாய்ப்பு வந்து அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் ஏ போர்டில் எட்டு ஆறு, பி போர்டில் ஒன்பது நாலு, சி போர்டில் ரெண்டு அஞ்சு. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் கொடுக்கலாம். பார்த்தோம்னா நமக்கு ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து ஒன்பது பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் இந்த ரிலேட்டடான நம்பர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, அதே போல் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து அப்படியே கூட நமக்கு வந்து பாக்ஸில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். அதனால தான் கொடுத்துருக்கேன். அதே போல் இரநூத்தி தொண்ணூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு, அதே போல் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிசியில் நமக்கு வந்து டபுள்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றொம்பது அப்படி கூட நமக்கு பாஸ் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நானூற்றி இருபத்தி ஒன்பது இதுதான் என்னோட கெஸிங்கில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது. இந்த கணிப்பில் இந்த கணிப்பு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.